ஆவிக்குரிய யுத்தம் முதல் வாரம், யுத்தத்தின் தன்மை, சாத்தானின் தலைமையகம். மீண்டும் உங்களுடன் இருப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். நம் ஒவ்வொருவருக்கும் மிகவும் நடைமுறை முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தலைப்பிலே தொடர்ந்து உங்களுடன் பகிர்ந்து கொள்கின்றேன். உண்மையில் ஆவிக்குரிய யுத்தமாகிய இந்த கருப்பொருள் ஜீவன் மற்றும் மரணத்தை குறித்த விஷயமாக இருக்கிறது. நேற்றைய எனது அறிமுக உரையில் இயேசு கிறிஸ்துவின் சீஷர்களாகிய நாம் அனைவரும் ஒரு முழுமையான ஆவிக்குரிய யுத்தத்தில் ஈடுபட வேண்டும் என்று விளக்கினேன். அது நாம் வாழ்கின்ற முழு உலகத்தை மட்டும் பாதிக்கிற ஒன்றல்ல, ஆனால் சிருஷ்டிக்கப்பட்ட முழு பிரபஞ்சத்தையும் பாதிக்கிறது. மேலும் இந்த ஆவிக்குரிய யுத்தம் தற்போதைய காலத்தை நெருங்கி வருவதால் மிகவும் தீவிரமடைந்து வருகிறது. இந்த யுத்தத்தின் தன்மையை மிக தெளிவாக சித்தரிக்கும் வேதவசனம் எபேசியர் 6ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்திலே காணப்படுகிறது. ஏனெனில் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு. பவுல் மிக தெளிவாக கூறுவது என்னவென்றால், கிறிஸ்தவர்களாகிய நாம் தீமையான கலகமுள்ள ஆவிகளை கொண்ட மிகவும் ஒழுங்கமைக்கப்பட்ட ராஜ்யத்துடன் ஜீவன் மற்றும் மரணத்திற்கான போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளோம். மேலும் இந்த ராஜ்யத்தின் தலைமையகம் பரலோகத்தில் இருக்கிறது. பரலோக தளம் என்னும் வார்த்தை கிறிஸ்தவர்களின் மனதில் ஒரு குறிப்பிட்ட பிரச்சனையை எழுப்புகிறது. அந்த பிரச்சனையை இவ்வாறு வெளிப்படுத்தலாம். சாத்தான் நீண்ட காலத்திற்கு முன்பே பரலோகத்திலிருந்து துரத்தப்பட்டான் என்று நான் நினைத்தேன். பின்னர் எப்படி பரலோகத்தில் ஒரு இடத்தை அவன் பிடித்திருக்க முடியும்? இன்று நானே இந்த பிரச்சனைக்கான தீர்வை சொல்கிறேன். தேவனுக்கு எதிரான சாத்தானுடைய ஆரம்ப கலகத்தையும் அந்த கலகத்தின் விளைவாக அவன் முதன் முதலில் தள்ளப்பட்டதையும் அதற்கு பிறகு நடந்த நீண்ட கால நிகழ்வுகளையும் விவரிக்கிற சில வேத பகுதிகளை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். இந்த பகுதிகள் அந்த காலத்தில் உண்மையாக நடந்ததையும் சாத்தானுக்கு இன்னும் பரலோகத்தில் தேவனுடைய பிரசன்னத்தில் அணுக முடிந்ததையும் குறிக்கிறது. யோபு 1ஆம் அதிகாரம் 6ஆம் 7ஆம் வசனத்திலிருந்து தொடங்கலாம். அது இவ்வாறாக சொல்கிறது. ஒரு நாள் தேவபுத்திரர் கர்த்தருடைய சந்நிதியில் வந்து நின்றபோது சாத்தானும் அவர்கள் நடுவிலே வந்து நின்றான். கர்த்தர் சாத்தானை பார்த்து, நீ எங்கே இருந்து வருகிறாய் என்றார். சாத்தான் கர்த்தருக்கு பிரதியுத்தரமாக, பூமி எங்கும் உலாவி அதில் சுற்றித் திரிந்து வருகிறேன் என்றான். கிட்டத்தட்ட அதே சம்பவம் யோபு 2ஆம் அதிகாரம் 1ஆம் 2ஆம் வசனத்திலே மீண்டும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. பின்னொரு நாளிலே தேவபுத்திரர் கர்த்தருடைய சந்நிதியில் வந்து நின்றபோது சாத்தானும் அவர்கள் நடுவிலே கர்த்தருடைய சந்நிதியில் வந்து நின்றான். கர்த்தர் சாத்தானை பார்த்து, நீ எங்கேருந்து வருகிறாய் என்றார். சாத்தான் கர்த்தருக்கு பிரதியுத்தரமாக, பூமி எங்கும் உலாவி அதில் சுற்றித் திரிந்து வருகிறேன் என்றான். ஆகவே யோபுவின் நாட்களாகிய அந்த காலத்திலே சாத்தான் இன்னும் கர்த்தருடைய சந்நிதியில் நேரடியாக அணுகுவதை காண்கிறோம். தேவனுடைய தூதர்கள் கர்த்தருடைய சந்நிதியில் நிற்கும்போது சாத்தான் அவர்கள் நடுவில் இருந்தான். மற்ற தேவதூதர்கள் சாத்தானை யாரென்று அடையாளம் கண்டு கொள்ளவில்லை என்பதை இந்த வேத பகுதி ஓரளவுக்கு சுட்டி காட்டுகிறது. மற்ற தேவதூதர்கள் சாத்தானை யாரென்று அடையாளம் கண்டு கொள்ளவில்லை என்பதை இந்த வேத பகுதி ஓரளவு சுட்டி காட்டுகிறது போல எனக்கு தோன்றுகிறது. ஏனென்றால் 2 கொரிந்தியர் 11 சாத்தான் ஒளியின் தூதனுடைய வேஷத்தை தரித்துக் கொள்வான் என்று பவுல் கூறுவதால் இதை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. இந்த வேத பகுதி சாத்தானை அடையாளம் கண்டு கொண்டது தேவன் ஒருவர்தான் என்ற எண்ணத்தை என் மனதில் உருவாக்கினது. அதனால்தான் அவன் தேவனுடைய சந்நிதியில் தோன்றி மற்ற தேவதூதர்களுடன் கலந்திருந்தும் கண்டுபிடிக்கப்படவில்லை. கர்த்தர் சாத்தானே, நீ எங்கிருந்து வருகிறாய் என்றார். வேறு வார்த்தைகளில் கூறுவதனால் நீ இங்கே என்ன செய்கிறாய்? ஆனால் கர்த்தர் உடனடியாக சாத்தானை அவரது சந்நிதியிலிருந்து வெளியேற்றவில்லை. உண்மையில் அவனுடன் ஒருவிதமான உரையாடலை நடத்தினார். எனவே யோபுவின் காலத்தில் சாத்தான் இன்னும் பரலோகத்தில் தேவனுடைய சந்நிதியை அணுகுவதை பார்க்கிறோம். பின்னர் வேதத்தின் கடைசி புத்தகமான வெளிப்படுத்தல் 12ஆம் அதிகாரம் 10-12 வசனத்து வரை செல்வோம். அப்பொழுது வானத்தில் ஒரு பெரிய சத்தம் உண்டாகி, இப்பொழுது இரட்சிப்பும் வல்லமையும் நமது தேவனுடைய ராஜ்யமும் அவருடைய கிறிஸ்துவின் அதிகாரமும் உண்டாயிருக்கிறது. இரவும் பகலும் நம்முடைய தேவனுக்கு முன்பாக நம்முடைய சகோதரர் மேல் குற்றம் சுமத்தும் பொருட்டு அவர்கள் மேல் குற்றம் சாட்டுகிறவன் தாழ தள்ளப்பட்டு போனான். நமக்கு தெரிந்திருக்கிறபடி சகோதரர் மேல் குற்றம் சுமத்துபவன் சாத்தான் தான். இந்த காலத்திலும் அவன் இன்னமும் இரவும் பகலும் தேவனுடைய பிள்ளைகளை குற்றம் சுமத்தி கொண்டு வருகிறான் என்பதை கவனியுங்கள். பின்னர் நாம் தொடர்ந்து வாசிக்கலாம். மரணம் நேரிடுகிறதா இருந்தாலும் அதற்கு தப்பும்படி தங்கள் ஜீவனையும் பாராமல் ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினாலும் தங்கள் சாட்சியின் வசனத்தினாலும் அவனை, அதாவது சாத்தானை ஜெயித்தார்கள். பின்னர் இந்த கருத்தும் இருக்கிறது. ஆகையால் பரலோகங்களே, அவைகளில் வாசமாய் இருக்கிறவர்களே, களி கூறுங்கள். பூமியிலும் சமுத்திரத்திலும் குடியிருக்கிறவர்களே, ஐயோ, பிசாசானவன் தனக்கு கொஞ்ச காலம் மாத்திரம் உண்டென்று அறிந்து மிகுந்த கோபம் கொண்டு உங்களிடத்தில் இறங்கினபடியால் உங்களுக்கு ஆபத்து வரும் என்று சொல்ல கேட்டேன். அந்த வேத பகுதி எந்த கட்டத்துக்கு பொருந்துகிறதோ அதை குறிக்கிறது. அது இன்னும் எதிர்காலத்தில் இருக்கப் போகிறதாக நான் நம்புகிறேன். சாத்தானுக்கு தேவனுடைய சந்நிதிக்கான அணுகல் இன்னமும் இருக்கிறது. மேலும் தேவனுக்கு முன்பாக தேவனுடைய பிள்ளைகளை குற்றம் சாட்டுவதற்கு அவன் அந்த அணுகலை பயன்படுத்திக் கொள்கிறான். தெளிவாக நான் மேற்கோள் காட்டிய அனைத்து பகுதிகளும் சாத்தானின் முதல் கலகத்துக்கு பின் உள்ள நீண்ட காலங்களை குறிக்கிறது. எனவே அதற்கான பதில் என்ன? எனது பதில் இதுதான். ஒன்றுக்கு மேற்பட்ட வானங்கள், அதாவது பரலோகங்கள் இருக்கின்றன.
இது வசனத்தில் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது என்று நான் நம்புகிறேன். உதாரணமாக வேதத்தின் முதல் வசனமாகிய ஆதியாகமம் 1:1 சொல்கிறது, ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்தார். வானங்களுக்கு எபிரேயத்தில் ஷமாயிம் என்ற வார்த்தையாகும். இம் என்பது பன்மை முடிவாகும். முதல் வானம் அறிமுகப்படுத்தப்பட்டது பன்மையில்தான். பின்னர் 2 நாளாகமம் 2ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலே தேவாலயத்தின் பிரதிஷ்டையின் போது கர்த்தரிடத்தில் சாலொமோன் செய்த ஜெபத்தில் இந்த வார்த்தை உள்ளது. அவர் இவ்வாறாக கூறுகிறார், வானங்களும் வானாதி வானங்களும் அவரை கொள்ளக்கூடாதிருக்க அவருக்கு ஒரு ஆலயத்தை கட்ட வல்லவன் யார்? எபிரேய மொழி வானாதி வானங்கள் என்று கூறுகிறது. ஒன்றுக்கும் மேற்பட்ட வானம் இருப்பதாக தெளிவாக உள்ளது. என்னை பொறுத்தவரை வானாதி வானங்கள் என்ற சொற்சொடரில் வானம் என்ற வார்த்தையானது வானம் பூமிக்கு மேல் எவ்வளவு உயரமாக இருக்கிறதோ அதுபோல வானத்திற்கு மேல் இருக்கும் வானத்தை குறிக்கிறது. எப்படி இருந்தாலும் ஒன்றுக்கு மேற்பட்ட வானம் இருக்கிறது. 2 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 2ஆம் 3ஆம் 4ஆம் வசனத்திலே பவுல் இன்னும் குறிப்பிடும் வகையில் சொல்கிறார், கிறிஸ்துவுக்குள்ளான ஒரு மனுஷனை அறிவேன், அவன் 14 வருஷத்துக்கு முன்பே 3ஆம் வானம் வரைக்கும் எடுக்கப்பட்டான். அவன் சரீரத்தில் இருந்தானோ அதை அறியேன், தேவன் அறிவார். அந்த மனுஷன் பரதீசுக்குள் எடுக்கப்பட்டு மனுஷர் பேசப்படாததும் வாக்கு கெட்டாதுமாகிய வார்த்தைகளை கேட்டான் என்று அறிந்திருக்கிறேன். அவன் சரீரத்தில் இருந்தானோ சரீரத்துக்கு புறம்பாய் இருந்தானோ அதை அறியேன், தேவன் அறிவார். அங்கே 3ஆம் வானம் வரைக்கும் எடுக்கப்பட்ட ஒரு மனிதனை அறிந்திருப்பதாக பவுல் சொல்கிறார். நான் ஒரு பிரசங்கியாக இருப்பதற்கு முன்பாக நான் ஒரு தர்க்கவாதியாக இருந்தேன். சில சமயங்களில் என்னால் தர்க்க ரீதியிலிருந்து விலக முடியவில்லை. மூன்றாவது வானம் என்று இருந்தால் முதலாவதும் இரண்டாவதும் இருக்க வேண்டும் என்று தர்க்க முறை என்னை நம்ப வைக்கிறது. எனவே குறைந்தது 3 வானங்கள் இருந்திருக்கின்றன. மேலும் வெளிப்படையாக மூன்றாவது வானத்தில் பரதீசு என்று சொல்லும் மறைந்த நீதிமான்களின் இளைப்பாறும் இடம் அமைந்துள்ளது. தேவன் பேசுகிறதும் இங்குதான். பின்னர் மீண்டும் எபேசியர் 4ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே இயேசு கிறிஸ்துவின் மரணத்தையும் உயிர்த்தெழுதலையும் குறித்து பேசுகையில் பவுல் சொல்கிறார், இறங்கினவரே எல்லாவற்றையும் நிரப்பத்தக்கதாக எல்லா வானங்களுக்கும் மேலாக உன்னதத்திற்கு ஏறினவருமாயும் இருக்கிறார். எல்லா வானங்களும் என்ற வார்த்தையை கவனியுங்கள். எல்லாம் என்ற வார்த்தையை குறைந்தபட்சம் 3 இருந்தால் மட்டுமே சரியாக பயன்படுத்தலாம். நான் கென்யாவில் உள்ள ஆப்பிரிக்க மாணவர்களுக்கு ஆங்கிலம் கற்றுக் கொடுத்தது என் நினைவுக்கு வருகிறது. ஒரு நாள் ஒரு மாணவர் என்னிடம், என்னுடைய எல்லா பெற்றோர்களும் என்னை பார்க்க வந்திருக்கிறார்கள் என்றார். நான் சொன்னேன், எல்லா பெற்றோர்களும் என்று நீ சொல்ல முடியாது, ஏனென்றால் யாருக்கும் 2 பெற்றோர்களுக்கு மேல் இருக்க மாட்டார்கள். உனக்கு 2 பேர் இருந்தால் நீ எல்லாரும் என்று சொல்ல முடியாது. சரி, இது எல்லா வானங்களும் என்ற வார்த்தைக்கு பொருந்தும். குறைந்தது 3 இருக்க வேண்டும். வேதாகமத்தின் முழு நெறிமுறையும் தெளிவாக குறிப்பிடப்படுகிறது என்று நான் நினைக்கிறேன். எனவே சாத்தானுடைய ராஜ்யம் எப்படி இன்னும் பரலோகத்தலத்தில் இருக்கிறது என்ற பிரச்சனைக்கான பதிலுக்கு நம்மை வழிநடத்துகிறது என்று நான் நம்புகிறேன். குறைந்தபட்சம் 3 வானங்கள் இருப்பதாக வேதம் குறிப்பிடுகிறது என்று நான் உங்களுக்கு பரிந்துரைத்தேன். பேச்சு வழக்கில் நாம் சில நேரங்களில் ஏழாவது வானம் என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறோம். இது மிகுந்த மகிழ்ச்சியின் நிலையை விவரிக்கிறது. இது வேதபூர்வமானது அல்ல என்று நான் பரிந்துரைக்கிறேன். உண்மையில் இந்த வார்த்தை இஸ்லாமியத்தின் புனித புத்தகமான குரானிலிருந்து எடுக்கப்பட்டது. அது கிறிஸ்தவர்களுக்கு பொருந்தாது. எனவே நீங்கள் மகிழ்ச்சியாக இருந்தால் நீங்கள் 9ஆம் மேகத்தில் இருக்கிறதாக சொல்லுங்கள் என்று நான் பரிந்துரைக்கிறேன். ஏனென்றால் வானத்தில் ஏராளமான மேகங்கள் உள்ளன. அது வேத வசனத்துடன் ஒத்துப்போகிறது. இயேசு கிறிஸ்து மேகங்களுடன் வருகிறார். சரி, 3 வானங்கள் இருக்கின்றன என்னும் இந்த வெளிப்பாட்டை குறித்து பார்ப்போம். எனது கருத்தை உங்களுக்கு விளக்க விரும்புகிறேன். நான் இதை ஒரு நிறுவப்பட்ட கோட்பாடாக கொடுக்கவில்லை. ஆனால் வேதத்திலும் அனுபவத்தாலும் அறியப்பட்ட அனைத்து உண்மைகளுக்கும் பொருந்தக்கூடிய நியாயமான கருத்து என்று நான் நம்புகிறேன். 3 வானங்கள் இருக்கின்றன. முதலாவது வானம் சூரியன், சந்திரன், நட்சத்திரங்களை கொண்ட காணக்கூடிய வானமாகும். இது இயற்கையான வானமாகும். நாம் அதை கண்களால் பார்க்கிறோம். மூன்றாவது வானம் 2 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரத்திலிருந்து நமக்கு தெரிகிறது. அது தேவனுடைய வசிப்பிடமாகும். அங்குதான் பரதீசு இருக்கிறது. பிரிந்த நீதிமான்கள் இளைப்பாறுதல் பெறும் இடமாகும். இந்த இடத்தில் தான் எடுத்துக்கொள்ளப்பட்ட ஒரு மனிதன் தேவன் பேசிய சொல்ல இயலாத வார்த்தைகளை கேட்டதாக சொன்னான். எனவே விடுபட்டது இரண்டாம் வானமாகும். இது முதல் மற்றும் மூன்றாவது வானத்துக்கு இடையே தான் இருக்கும் என்பது தெளிவானது. ஆகவே தேவனுடைய வசிப்பிடத்திற்கும் பூமியில் நாம் காணக்கூடிய வானத்திற்கும் இடையில் ஒரு இடைநிலை வானம் இருப்பதை நான் புரிந்து கொள்கிறேன். இந்த இடைநிலை வானத்தில் தான் சாத்தானுடைய தலைமையகம் இருக்கிறது என்று நான் நம்புகிறேன். இது நம்முடைய அனுபவத்தின் உண்மைகளை விளக்குகிறது என்று நான் நம்புகிறேன். நாம் ஜெபிக்கிற போது பெரும்பாலும் ஒரு தீவிரமான மல்யுத்த போட்டியில் ஈடுபடுகிறோம் என்ற உண்மையை இது விளக்குகிறது. சில சமயங்களில் நாம் தேவனிடத்திற்கு செல்வது கடினமானது என்பதை நாம் உணரவில்லை என்று நான் நினைக்கிறேன். சில நேரங்களில் நாம் தேவனுடைய சித்தத்தின்படி ஒரு ஜெபத்தை செய்கிறோம். தேவன் அதை கேட்கிறார் என்று நம்புகிறோம். இருப்பினும் பதில் தாமதமாகிறது. இப்போதும் அதற்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட காரணங்கள் இருக்கலாம். ஆனால் உண்மையான உறுதியான விசுவாசிகளின் வாழ்க்கையில் இது போன்ற அனுபவங்களுக்கு ஒரு முக்கியமான காரணம் நாம் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளோம் என்பதும், சாத்தானுடைய தலைமையகம் காணக்கூடிய வானத்திற்கும் தேவனுடைய வாசஸ்தலமான வானத்திற்கும் இடையில் அமைந்துள்ளது என்பதுதான் என்று நான் நம்புகிறேன். இன்றைக்கு நமது நேரம் முடிந்துவிட்டது. ஆனால் நாளை இதே நேரத்தில் மீண்டும் உங்களுடன் வருவேன். நாளை ஆவிக்குரிய யுத்தம் என்னும் இந்த தலைப்பில் தொடர்வேன். குறிப்பாக சாத்தானுடைய இருப்பிடம், தானியேல் ஜெபித்த ஒரு குறிப்பிட்ட ஜெபம், அதற்கான அற்புதமான பலன்கள் ஆகியவற்றை மேலும் வெளிச்சம் போட்டு காட்டும். ஆவிக்குரிய போராட்டத்தின் ஒரு குறிப்பிட்ட உதாரணத்திற்காக நான் தானியேல் புஸ்தகத்திற்கு செல்கிறேன். உண்மையில் தேவதூதர்களின் போரை குறித்து விவரிக்கப் போகிறேன். ஆமென்.